அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, மனிதர்கள் நன்றி உணர்வு மிக்கவர்களா, நன்றி உணர்வு இல்லாதவர்களா அப்படின்னு இந்த கேள்வியை கேட்டிருக்கார். இப்போ மனிதர்களை பொறுத்தவரையில் நம்ம எப்படி பார்க்கணும்னா, பலவிதமான மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. அதாவது பலவிதமான மனநிலையோடு உள்ள மனிதர்கள். பலவிதமான மனிதர்கள்லாம் நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்கூடாது. பலவிதமான மனிதர்கள் அவன் பார்க்கறதுக்கு மனிதன் உருவத்தில் தான் இருப்பான். ஆனால் அவனுக்குள்ளார பலவிதமான தோற்றங்கள் இருக்கும். நல்ல தோற்றங்களும் இருக்கும், கெட்ட தோற்றங்களும் இருக்கும். எல்லாம் கலந்த கலவை தான் ஒரு மனிதன். இந்த கலவையே கலக்காம இருக்கிறவர்கள் தான் இந்த சித்தர்கள். ஏன் சித்தர்கள் சித்தர்கள் நம்ம எடுத்துக்கிறோம்னா, இதை மாதிரி கலவைகள் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி பேசிக்கொண்டு இருப்பவர்கள் தான் சித்தர்கள். அவர்களுக்கு நான் எப்போதும் சொல்வதை போல அவர்களுக்கு பொய் பேச தெரியாது, பொய் பேசவும் முடியாது அவர்களால். ஆகவே இந்த மனிதர்கள் பலவிதமான நிலையில இருக்காங்க. அதாவது ஒரு மகான் ஒருத்தவர், அவர் எல்லாரையும் என்ன பண்ணுவார், அந்த வழியில போறவங்க எல்லாரையும், ஒரு நாய் போகுது பாரு, நரி போகுது பாரு, குரங்கு போகுது பாரு, புலி போகுது பாரு அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களையும் சுட்டி காமிச்சு காமிச்சு சொல்லிட்டு இருந்தார். இப்போ புலி அப்படின்னா அவன் மனநிலை புலி போல இருப்பான், அவன் ரொம்ப கடுமையாக நடந்துப்பானான். நரினா நரி போல தந்திரங்கள் செஞ்சு ஏமாத்துவானான். அந்த மாதிரி மனநிலையில் உள்ளவனா. அதனால அவர்களோட குணத்தை பற்றி அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்ப அந்த வழியா வள்ளலார் வராரு. வள்ளலார் வரும்போது அவர் என்ன சொல்றாருங்கன்னா, அதோ ஒரு மனிதன் வருகிறார், தெய்வீகமான மனிதன் வருகிறார் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் வள்ளலார் அருகில வந்து இதை மாதிரி அந்த மகான்கிட்ட இந்த மாதிரி சொல்லக்கூடாது, இந்த மாதிரி அவங்களோட குணங்கள் இருந்தாலும் அவங்கள நம்ம பாதிக்கிற மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு வள்ளலார் சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு அவர் நகர்ந்து வெளியில் ஒரு வேற இடத்துக்கு சென்றதாகவும் ஒரு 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 உண்மை கதை இருக்கு.
அப்ப இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு மனிதனுக்குள்ளார எல்லாமே இருக்கு. ஒரு மனிதன்றவன் எல்லாமே இருக்கு. ஒரு மனிதன் எப்படி ஒரு குழந்தையா அந்த நிலைங்கிறது வேற. அது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தையா, இளைஞனா, ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஆளாய், ஒரு அப்புறம் முதியவராய், அப்புறம் மிக கிழ பருவமாய், இப்படி பலவிதமான அமைப்பு இருக்கு இல்லையா? அதே போல மனநிலையிலையும் எண்ணத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்படி பலவிதமான அமைப்புகள் சார்ந்து தான், மனநிலை சார்ந்து தான் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வள்ளுவன் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளுவன் சொல்றான், நீ வந்து உதவி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து இல்லாதவர்களுக்கு உதவி செஞ்சுதான் ஆகணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இப்படிதான் நீங்கள் உதவி செய்யணும். அவன்கிட்டேருந்து அந்த ஒரு ஏதோ ஒரு பணம் கொடுக்குறீங்க, ஒரு பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னால் அதை நீங்கள் மீண்டும் வரும் என்று எதிர்பார்க்காமல் கொடுக்க வேண்டும். எதிர்பார்த்து நீங்க கொடுக்கிறீர்களே ஆனால் நீங்கள் பிற்காலத்தில் எதிரிகளாக மாறிவிடுவீர்கள். அதை நினைவில் சரியாக நீங்கள் கொள்ள வேண்டும். ஏன் என்று கேட்டால், இப்ப இருக்கிற மனிதர்கள் அனைவரும் 99% பேர் வாங்கிய கடனை நாம் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்குற அந்த கடன், அதாவது வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க, அப்படி ஒரு வழக்கம் வச்சிருக்காங்க இல்லையா? அதை மாதிரி கடன்களை அவர்கள் திருப்பி கொடுப்பதற்கான முயற்சி செய்வதே இல்லை. அதற்கு பதிலாக அவரிடம் கேட்டு கேட்டு அவர் பகையாளியாக மாறிவிடுவார். நிறைய உறவினர்கள் உறவை விட்டு பிரிந்ததற்கு காரணமே இந்த உதவி செய்கிற இந்த பணத்தினால வந்த விளைவு, பொருளை கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது, இதனால வந்த உறவு பிரிந்ததெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். நட்புகள் பிரிந்ததெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஆகவே நண்பர்களை, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த பொருளை கொடுக்குறீங்க அப்படின்னா எதிர்பார்க்காம கொடுக்கணும். நீ கொடுத்தா கொடு, இல்லை கொடுக்கலன்னா போ. அப்படி இல்லை அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு 10,000 ரூபா பணம் தேவைப்படுதுன்னு சொல்றாரு, 8,000 ரூபா தான் இருக்கு, நீ கொடுக்கவே வேணாம் வச்சுக்கப்பா, நீ கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா போ அப்படின்ற மாதிரி கொடுத்துடணும். நம்ம ஒரு ஒரு மனிதர்களுக்கு ஒரு உதவியாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, வள்ளுவன் என்ன சொல்றான் அப்படின்னா, சில மனிதர்கள் அவரு சொல்ற காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அப்பெல்லாம் உதவி கேட்கறதுக்கே கூச்சப்படுவாங்களாம்.
ஆனால் இந்த கால மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, உதவியெல்லாம் கேட்குறாங்க. நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இல்லைன்னா இந்த பூமி சக்கரம் வந்து சுழன்று இந்த அளவுக்கு இருக்காது. ஏதோ சில மனிதர்கள் நல்லவர்களாக இன்றளவும் வாழ்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் எல்லாத்திற்கும் ஒரு சில உட்காரணங்கள் இருக்கு, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு சில மனிதர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்து வருகின்றனர். அவர்களையெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இப்போ வள்ளுவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கடன் கேட்கறதுக்கு மனிதர்கள் தயங்குவாங்களாம். நல்ல மனிதர்கள், இப்ப நல்ல மனிதர்கள் தயங்குவாங்களாம். அதனால நீ வந்து உதவி செய்யறதுன்னா அவனுக்கு குறிப்பறிந்து உதவி செய்யணுமா. போய் குறிப்பறிந்து அவனுக்கு இந்த நேரத்தில் இந்த பணம் தேவைப்படுது குறிப்பறிந்து நீங்களா கொடுக்கணுமா. ஏன் அப்படின்னா அவன் கேட்க மாட்டானா. ஏன்னா அவன் வந்து ரொம்ப அந்த மனநிலையில இருக்க மாட்டாங்களாம். அதை வந்து தவறுன்னு நினைக்கக்கூடிய மனநிலையில அந்த கால மனிதர்கள்லாம் இருந்திருக்காங்க. இந்த காலத்திலையும் ஒரு சில பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் கேட்காததுக்கு முன்னாடியே நீ செய்யற உதவிங்கிறது காலத்தில் சிறந்தது, சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே நீங்க வந்து இந்த காலத்துல நன்றி இருக்கா இல்லையா அப்படின்னா, நன்றி அப்படின்னு ஒண்ணு இருந்ததே ஆனால் முதியோர் இல்லங்கள் இவ்வளோ முதியோர் இல்லங்களை நீங்க பார்த்திருக்க இயலாது. நன்றின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா நீங்க முதியோர் இல்லமே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை பெற்று வளர்த்து அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து தன் உயிரையே அர்ப்பணித்து செய்யக்கூடிய ரெண்டு உயிரினங்கள் இருக்கு. ஒன்று அம்மா, இன்னொன்று அப்பா. அதை தாண்டி தாத்தா பாட்டி, இந்த மாதிரி ஒரு அற்புதமான உயிர்கள் இருக்கு. இந்த உயிர்களுக்கெல்லாம் நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னா கடைசியில முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுறீங்க. நீ என்னதான் நீங்க வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து என்னதான் நீங்க வந்து சேர்த்து சேர்த்து வச்சாலும் அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்திருக்கலாம். டாக்டருக்கே நீங்க படிக்க வச்சாலும் டாக்டருக்கு படிக்க வச்சாரு, இன்னும் மேற்படிப்பு படிக்க வைக்கல. இந்த ஆசைகள் இதை வந்து அது வந்து அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர, நம்ம வந்து நம்ம அப்பா நமக்கு சரியா பண்ணி வச்சிருக்காங்க, இதை போல பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஆட்கள்லாம் மிக மிக குறைவு. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான். நீங்க 10,000 கோடி சேர்த்து வச்சாலும் 10ல தான் சொல்லுவான். இப்ப இருக்கிற, நான் சொல்லக்கூடாது, சில அரசியல்வாதிகள் சில பேர் எல்லாம் கோடி கோடியாக பணம் சேர்க்குறான். இதெல்லாம் பிள்ளைங்களுக்காக நினைக்கிறான். இதெல்லாம் ஒரு காலத்தில் அவனே அடித்து துரத்திட்டு அந்த சொத்துக்கள்லாம் பிடிங்கிக்க போகிறான். அவன் அது மட்டும் இல்லாமல் அவன் இறந்தவொடனே அந்த சொத்துக்கள் எல்லாம் அவன் புள்ள தான் அனுபவிக்க போகிறான். அவன் அனுபவிக்க போகிறதே இல்லை. ஆனால் அதை செய்த பாவங்கள் அத்தனையும் யார் சுமந்துட்டு போவான்? அவன் தான் சுமந்துட்டு போவான், புள்ள சுமக்க மாட்டான். அது தெரியாமல் இங்கே வந்து ஏழைகளோட வாயில் அடித்து வயிற்றுல அடித்து 1000 கோடி ஒதுக்குறாங்கன்னா 500 கோடி அவன் வீட்டுக்கு ஒதுக்கிட்டு பாக்கி 500 கோடியை மக்களுக்கு செய்கிறான். அந்த செஞ்சுக்கிட்டே அதை வந்து பெருமை அடிச்சுக்கிறான், நான் செஞ்சுட்டேன் நான் செஞ்சுட்டேன்னு. இதெல்லாம் மக்களோட வரிப்பணம். தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சதான் நம்மளால எதுவுமே ஒற்றுமை உணர்வு இல்லாதனால நம்மளாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். சரி, நம்ம எடுத்துக்கொண்ட அந்த சாப்டருக்குள்ளே வருவோம். இப்போ வந்து அந்த நன்றி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதியோர் இல்லமே இருக்கக்கூடாது. அப்படி நன்றி உணர்வு இருந்ததுன்னா முதியோர் இல்லம் மிக குறைவாக இருக்கணும். பிள்ளைகள் இல்லாதவர்கள் தான் முதியோர் இல்லத்தில் போய் இருக்கணும், தவிர பிள்ளை இருக்கிறவர்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது. அப்படியே நம்ம கடன் கொடுத்தாலும் அவன் என்ன மாறிடுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் கடன் கொடுத்த அந்த நண்பன் பிற்காலத்தில் எதிரியாக மாறிவிட்டான். அப்போ இப்போ இங்கே இப்போல்லாம் உதவி செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, திரும்பி தருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காம, ஒன்று நீங்கள் வச்சிங்க, இல்லை முடிஞ்சால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். அதுதான் உத்தமம். அப்படி கொடுத்தீர்களானால் உறவுகளும் நீடிக்கப்படும், நட்புகளும் நீடிக்கப்படும். நன்றி உணர்வு என்பது மனிதர்களிடத்தில் அதிகமாக இருக்கிறதா என்று நீங்கள் கேள்வி கேட்டீர்களானால், மனிதர்களிடத்தில் அதிகமாக இல்லை, மிகவும் குறைவாக உள்ளது என்பதை நாம் வந்து கவனத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஒரு சில மனிதர்கள் இருப்பார்கள். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை செஞ்சிருப்பார், அவங்க அப்பா செஞ்சிருப்பார், அந்த பையனை படிக்க வச்சிருப்பாரு. 30 வருஷம் கழிச்சு இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். 30 வருஷம் கழிச்சு அவர் 1 லட்சம் செலவு பண்ணதை சேர்த்து 10 லட்சமாக எடுத்துகிட்டு வந்து உங்கள் அப்பா இந்த மாதிரி என்னை படிக்க வச்சாங்கன்னு 10 லட்சம் கொடுக்குற நல்ல மனிதர்களும் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவை பிராட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைகளை வந்து இந்த முதியோர் இல்லத்தில் போய் சேர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களுக்கு எங்கள் அப்பா ஒன்றுமே சேர்த்து வைக்கல, ஒன்றுமே சேர்த்து வைக்கல, எனக்கு என்ன செஞ்சார் எங்கள் அப்பா அப்படின்றவங்களுக்கு அவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனை ஊன் பூன் குருடு செவிடு நீக்கி பிறத்தல் அரிது. மனித இனத்தில் இதை மாதிரி ஊனம் இல்லாமல் ஒரு குழந்தைய பிறக்கிறதுங்கிறது மிக பெரிய அரிது.
அப்படி அதை விட அரிது எது அப்படின்னா இளமையில் பசி அதை விட கொடியது, கொடியது கொடியது, இளமையில் பசி கொடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரிதுங்கிறது மனிதன் ஊனம் இல்லாம பிறக்கிறது, தெளிந்த அறிவோடு பிறக்கிறது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க பார்க்கக்குள்ள நீங்க வந்து ஒரு தெளிந்த அறிவோடு ஒரு சரியான ஊனம் இல்லாம பிறக்கிறதே உங்க அம்மா அப்பா செய்த பெரிய புண்ணியம், பெரிய சாதனை. நீங்கள் செய்த புண்ணியம், உங்க மூதாதையர்கள் செய்த புண்ணியத்தினால்தான் நீங்க ஊனம் இல்லாம பிறக்கிறீங்க. அதையே நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுவே உங்க அம்மா அப்பா உங்களுக்கு சேர்த்து வச்ச மிகப்பெரிய சொத்தா நீங்க தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஆகவே மனிதன் என்பவன் அதிகபட்சமாக நன்றி கெட்டவனே என்பதுதான் மிக தெளிவான பதில். அதை பொறுத்து நீங்கள் காலம் சூழ்நிலை கருதி சரியாக தெளிவாக புரிந்து கொண்டு வழி நடத்தி செல்லுமாறு அன்புடன் உங்களை நான் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.